வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை போடுறேன். மூணு மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு செனை மாடு, ஒரு மாடு உறுதியில்லா செனை மாடு. இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுகளை இழச்சிட்டே இருக்குமே தவிரங்க பாக்கி தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரணுங்க. ஃபஸ்ட்டு செனை மாடு ரெண்டும் காட்டிட்டு அப்புறம் செனை உறுதியில்லாத மாட்டை ரெண்டை காட்டுறேன், ஒன்றை காட்டுறேன். மொத்தம் மூணு மாடு விற்பனை. இது ஃபஸ்ட்டு மாடு பல்லு சேர்ந்த மாடுங்க, நல்ல கெடேரி. செனை வந்து ஏழு மாதம். ஏழு மாதங்கிறது ஆறுலேருந்து மேலே இருக்குது. கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு மேலே தான் இருக்குது. ஏழை தாண்டியும் இருக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கிட்டு போகிறோம், வாங்கிட்டு போய் நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். அதை ஒரு மாதம் மின் பின் மேய்க்க வேண்டியது. அதை போய் நம்ம ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு கிடந்தோம்னா நம்மளுக்கு முதல்ல எப்படி நம்ம முதல்ல காசு கொடுத்தாச்சுன்னா உங்கள் முதல்ல அப்புறம் பக்குவம் பண்ணி வளர்த்துக்கு நானும் சொல்கிறத செஞ்சு ஊசி போட்ட காயத்தையும் கூட காமிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் செனை உறுதி செக் பண்ணியாச்சு. அங்கே செக் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து யார் அந்த ஆண்டவனே கொடுத்தாலும் என்ன செக் பண்ணால் வாங்கணும்னு என்னமோ இப்போ யார் கொடுத்தாலும் நான் செக் பண்ணிட்டு தான் செனை மாடுன்னு நான் வீடியோவில் சொல்லுவேன். செனை சந்தேக செனைகள் நான் சொல்லவே மாட்டேன். அப்படி இந்த மாடுங்க அந்த மாதிரி செனை ஒரு ஏழு மாதம் நீங்கள் கண்ணு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் மின் பின் ஆகிட்டு போகுது. நல்லா கிடையாது, இன்னும் நாலு இதுக்கு வச்சுக்கலாம். அளவு மாடு பாக்கி சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லை. நல்லா தீனி தண்ணி ஒரு மூட்டை பருத்தி விதை நல்லா பக்குவம் பண்ணி நல்லா கறந்துன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஆறு அஞ்சு பால் பதினோரு லிட்டர் ஈஸியாக கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரம். ஃபஸ்ட்டு மாடு முப்பதனாயிரம். அளவு மாடாக இருந்தாலும் செனை. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுத்த மாடு, நல்ல பெருவெட்டுங்க. தீனி தண்ணி இல்லாமல் கொணங்கட்டு போச்சு மாடு. ஒரு வாரத்துக்கெல்லாம் பக்குவம் பண்ணி நல்லா பக்குவம்னா ஆறு பல்லு கிடையாது. இன்னும் பத்து இதுக்கு வச்சு நம்ம கறக்கலாம். மாடு கறவையெல்லாம் நல்ல கறவை வருங்க. மடி வத்திச்சல, அதனால அப்படி ரெண்டா நீத்த பாருங்க, ஒரு ஈத்து கறந்துருக்குது. மடி காம்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. செனை வந்து அதே கணக்கு தான், அதே சேவன் வச்சுக்கோங்களேன். ஏழு மாதம் ஒரு மாதம் மின் பின் ஆகலாம், முடிக்கலாம். அதை நம்ம எப்படியும் சொல்ல முடியாது. ஆறு பல்லு ஆனால் பத்து இதுக்கு வச்சு மாடு கறக்கலாம். முப்பத்தி மூணாயிரம் விலை. கோணம் நாயா எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு மூட்டை விதையெல்லாம் தெரிஞ்சுங்கன்னா நம்ம மாடெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகும் மாடு. கோணம் அப்பேற்பட்ட கோணமுங்க. கெடேரி ஆறு பல்லு கெடேரி. ம் நல்லா கொண்டு நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். ஆறு பல்லு கெடேரி முப்பத்தி மூணாயிரம் சொல்லியாச்சு. எல்லாமே பக்கமாக தான் நான் சொல்லியிருக்கிற விலை. ஒன்றும் ஏற்றி சொல்லி இறக்குற மாதிரியெல்லாம் சொல்லலை. ஆறு பல்லு கெடேரி ஹெச்எப்பில் எங்கே கிடைக்கும் பாருங்க. நான் நம்ம கம்மியாக கிடைச்சா கம்மியாக கொடுக்குறோம் அந்த மாதிரி. அடுத்து இந்த செவலை சட்டை. செவலை சட்டை பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு தகவல் நான் சொல்ல மறந்துட்டேன். இது முன்னாடி காலத்தில் வந்து ஒரு தழும்பு ஒன்று இருந்ததுங்க. அதை நான் சுழி கிளி அழிச்சிட்டாங்களா என்னமோன்னு போட்டு அவங்கள கூப்பிட்டு தெளிவாக கேட்கல, கிடையவே கிடையாதுங்க. அம் மொதல் வந்து பொப்பளை மாட்டம் வந்து உடஞ்சிது அப்படின்ட்டாங்க. இது காஞ்சிருச்சு, நூற்றுக்கு நூறு கிடையாது. சுழினா தழும்பே இருந்தாலும் சுழிச்சு வருங்க. இது புண்ணுதான், புண்ணு வந்து காஞ்ச தழும்பு. சுழியே இருந்தாலும் தப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம சொல்ல அங்கே ஒருத்தர் மகாராஷ்டிரா வந்து பார்த்து போட்டு என்னப்பாங்கன்னா ஏதோ சுழி அழிச்சிருக்குது அப்படிம்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் மறந்துடுவேன், டக்கு டக்குன்னு ஆசை வந்து சொல்கிறேன். அடுத்து இந்த செவலை சட்டை, இது செனை வந்து உறுதி அடையாதுங்க. இருந்தால் இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். கறவை மூணு மூணு உறுதி, அஞ்சு வரைக்கும் பாலை பக்குவம் பண்ணி கொண்டாடலாம். எடுத்தது இன்றைக்கி போய் நீங்கள் கறந்தீங்கன்னா அஞ்சு வராது, ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணுவாங்க. இருபத்தி ஏழாயிரம் விலை. மின் பின் பண்ணி தர்றேன். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க, நல்லா கறக்கு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மானம் மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை ஒன்றும் பெரிய மழையை காணோம். நம்ம ஏரியா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம்னா லாஸ்ட். திண்டுக்கல் மாவட்டம் எங்களுக்கு இன்னும் ஏழு கிலோமீட்டர் மேற்க போனோம்னு வச்சுக்கோங்க, திருப்பூர் மாவட்டம் வந்துடும். அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா திண்டுக்கல் திண்டுக்கல்ங்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், ஆதரவு தாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் வர சென மாடுகள்லாம் பாருங்கள், எங்கேயுமே இப்படி கிடைக்காது. கேண்டியான செனை நீங்கள்லாம் கொண்டு செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணி ஏற்றிக்கலாம். நன்றி, வணக்கம்.